யூடியூப்பில் இந்த தப்பை மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் சேனல் க்ரோ ஆகவே ஆகாது. அண்ட் then views போகவே போகாது. ஸோ கண்டிப்பாக இது தப்பை பண்ணாதீங்க, அதுதான் கன்சிஸ்டன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் சேனலுக்கு அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா யூடியூப் டிப்ஸ் சொல்கிற சேனல். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் சொல்லுங்கள். ப்ரீவியஸாக நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ரீசெண்டாக கொலாபரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்தது. ஸோ அந்த கொலாபரேஷன் அப்டேட்டை யூஸ் பண்ணுங்கள். இதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ப்ரீவியஸாக இருக்கிற வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் சொல்லுங்கள். யூடியூப்பில் வந்து monetisation process, two step error, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனை இருக்கும். இது எல்லாமே தீர்வு வேணும்னா நம்ம சேனலில் இருக்குது. இந்த வீடியோவில் லாஸ்ட்டாக என்னுடைய ஃபோன் நம்பர் தரேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா என்னைய கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ண சில டிப்ஸ் இருக்குங்க. அதில் நான் ஒரு சில பாயிண்ட்ஸை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி உங்கள் சேனலை மெயின்டைன் பண்ணுங்கள். அது எந்த கேட்டகரியாக இருந்தாலுமே பர்ஃபெக்டாக க்ரோ ஆகும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஷெடியூல் டிசைட் பண்ணுங்கள், சரிங்களா? டெய்லி, ஆல்டர்னேட் டேஸ், வீக்லி உங்கள் வசதிக்கேற்ற மாதிரி ஒரு fix time and fix date decide பண்ணுங்கள். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயான நேரம் எதுவோ அந்த நேரத்தை டெய்லி நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? யூடியூப்க்குன்னு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் வெள்ளி டிசைட் பண்ணுங்கள். உதாரணம் சொல்கிறேன், செவ்வாய்க்கிழமை ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுங்கள். எவ்ரி வீக் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் டைமிங் மேனேஜ் பண்ணுங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு டிப்ஸ். நெக்ஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சேனலுக்கு நீங்கள் பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 அந்த மாதிரி சீரியஸ் கொண்டுட்டு போங்க, சரிங்களா? சீரியல் மாதிரி கொண்டுட்டு போங்க. அப்படி நீங்கள் கொண்டுட்டு போனீங்கன்னா உங்கள் சேனல் நல்லா க்ரோ ஆகும். ஸோ நிறைய பேருக்கு லாங் வீடியோ வியூஸ் போகலன்னு சொல்கிறீங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணுறது இல்லை. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வீக்லி 2 வீடியோஸ் அப்லோட் பண்ணியே ஆகணும். நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எவ்ரி டே நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணியே ஆகணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டென்ட் பிளான் முன்பே பண்ணியிருக்கணும். வாரத்திற்கு ஒரு கண்டென்ட்டை நோட் பண்ணி வைங்க, சரிங்களா? ஸ்கிரிப்டு, தம்ப்நெயில், டைட்டில் இது எல்லாமே நீங்கள் முன்பே நோட் பண்ணி வச்சுருக்கணும். டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும், சரிங்களா? ஏன்னா ஒரு வாரத்துக்கு நீங்கள் என்ன போட போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே ஃபுல்லாக உட்காந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வாரத்தில் வீடியோவை ஈஸியாக அப்லோட் பண்ணுவீங்க. ஈஸியாக அப்லோட் பண்ணும்போது புதிய கண்டென்ட்டை நீங்கள் க்ரியேட் பண்ணுவீங்க. சரிங்களா? என்னென்னா பேட்ச் பேட்ச் ரெக்கார்டிங் அப்படின்னா ஒரே நாளில் நீங்கள் வீடியோ பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டென்ட்டை ஒரு 2-3 பேசி வச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் உங்களுக்கு ஏதாவது ஒர்க் இருந்தாலும் முன்னாடியே பேசின கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் ப்ளஸ் லாங் வீடியோ மிக்சடாக போடுங்க. நீங்கள் லாங் வீடியோவை பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் போடுங்க, ஷார்ட்ஸ் வீடியோவை டெய்லி போடுங்க. இப்படி மிக்ஸ் பண்ணால் சேனல் ஆக்டிவாக இருக்கும். ஆனால் நீங்கள் லாங் வீடியோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வியூஸ் கொடுக்காது. ஷார்ட்ஸ் லாங் மிக்ஸ் பண்ணால் சேனல் ஆக்டிவாக இருக்கும், சப்ஸ்கிரைபர் வரும். ஆனால் லாங் வீடியோ ஸ்லோ க்ரோத் தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா என்கேஜ் வித் வியூவர்ஸ். கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணுங்கள், கம்யூனிட்டி போஸ்ட்டில் அப்டேட் கொடுங்க. ஸோ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அல்காரிதமும் சூப்பராக ஒர்க் ஆகும். நெக்ஸ்ட்டு இந்த பாயிண்ட்டை நீங்கள் பர்ஃபெக்டாக நோட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பாருங்கள், நான் ஒய்டி ஸ்டுடியோவை ஓப்பன் பண்ணிக்கிறேன். சரிங்களா? நீங்களும் ஒய்டி ஸ்டுடியோவை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒய்டி ஸ்டுடியோவை ஓப்பன் பண்ணிக்கிட்டு அனலிட்டிக் டேப்பில் போங்க. அனலிட்டிக் டேப்பில் போயிட்டு ஆடியன்ஸ் டேப் டச் பண்ணுங்கள். இந்த ஆடியன்ஸ் டேப்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு new viewers, casual viewers, regular வியூவர்ஸ்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு நியூ வியூவர்ஸ் வராங்களான்னு பாருங்கள். ஸோ அப்படி வரலன்னா நியூ வியூவர்ஸை எப்படியெல்லாம் கொண்டுட்டு வரலாம் அப்படின்ட்டு யோசிங்க. நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல இங்கே பாருங்கள், இங்கே when you viewers are on YouTube அப்படின்னு இருக்குது. ஸோ கண்டிப்பாக என்னுடைய ஆடியன்ஸ்லாம் ஈவினிங் போல் தான் வராங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி சேட்டிங் பார்த்து டைமிங் பார்த்து அப்லோட் பண்ணுங்கள். ஸோ மேலே இருக்கிறதெல்லாம் மார்னிங் டைம், கீழே இருக்கிறதெல்லாம் ஈவினிங் டைம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி உங்களுடைய ஆடியன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6 மணிக்கு வருவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மார்னிங் 6 மணிக்கு போட்டால் அதுக்கப்புறம் 7, 8, 9, 10, 11, 12 இவ்வளோ நேரம் இருக்கே, இவ்வளோ நேரத்தில் வியூஸ் போகும் அப்படின்ட்டு சில பேர் தவறான நேரத்தில் அப்லோட் பண்ணுறீங்க. ஆனால் நம்மளுடைய வியூஸ் வந்து 1 ஹவரில் கூட 1 மில்லியன் ரீச் ஆகும். சரிங்களா? கரெக்டான ஆடியன்ஸ் டைமை பார்த்து நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏஜ், இதில் எந்த ஏஜ் உள்ளவங்க உங்களுக்கு அதிகமாக பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு நோட் பண்ணுங்க. அந்த ஏஜ் உள்ளவங்க இப்போ பார்த்தீங்கன்னா 18 × 24, இப்போது 18 to 24 வயசுக்குள்ளே பார்க்குறவங்களுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ட்ரெண்டிங்காக வீடியோ போடுங்க. அதே போல் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ 55 × 64 இவங்க கொஞ்சம் ஏஜ்டு. ஸோ நம்ம வீட்டில் ஏஜ்டானவங்க எப்படி பேசுவாங்க, எந்த அளவுக்கு யோசிப்பாங்க அப்படின்ற மாதிரி கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி நீங்கள் கொடுங்க.
அதுவே 13 to 17 இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு குழந்தைங்க கிட்ட எப்படி ட்ரீட் பண்ணணுமோ அந்த மாதிரி உங்கள் சேனலை ட்ரீட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன், அதாவது உங்களுடைய ஏஜை நீங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நோட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த when your viewer are and YouTube இந்த பேஜை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து உங்கள் ஆடியன்ஸை நீங்கள் க்ரோ பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுமையாக பார்த்துருப்பீங்க, கன்சிஸ்டன்சினா என்னென்னு தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, யூடியூப்பில் உங்களுக்கு நிறைய டவுட் இருக்கும், அதெல்லாம் கிளியர் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் கமெண்ட் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேன். கடைசியாக என்னுடைய நம்பர் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, 8946014557. இது என்னுடைய கான்டாக்ட் நம்பர். மறக்காமல் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா?